அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thula rasiயில பிறந்த நண்பர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுமே ஒரு உயிரை அடித்து உணவாக உட்கொண்டு மற்றொரு உயிரினம் வாழ்ந்து கொண்டு இருக்குங்க. ஆனால் மனித உயிரினம் மட்டும் அப்படி இல்லை. வேற ஒரு உயிரினை அடித்து கொன்று உயிர் வாழ அவசியம் இல்லை. உழுது விதைத்து பயிர் செய்து உணவினை உற்பத்தி செய்யும் அறிவும் ஆற்றலும் திறமையும் கொண்டவனாக மனிதனை இறைவன் படைத்திருக்கிறான்ங்க. இருந்த போதிலும் சில மனிதர்கள் வெற்றி பெற பலரும் தோல்வியடைய வேண்டியிருக்கிறது. சிலர் லாபமடைய பலர் நஷ்டமடைய வேண்டியிருக்கு. ஒருவன் இன்பமடைய பலர் துன்பமடைய வேண்டியிருக்கு. இப்படி மனித இனத்துல நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல Thula rasiயில பிறந்த உங்களுக்கு யாரிடம் நீங்க மான் போல இரையாவீங்க? உங்களுடைய கஷ்ட நஷ்டத்தால் லாபம் அடையக்கூடிய மற்றொருவர் யார்? யார் உங்களுக்கு பல விதத்திலும் விட்டு கொடுத்து உங்களுக்கு இரையாவாங்க? யாரிடம் நீங்க புலியாக இருப்பீங்க? யாரிடம் நீங்க மானாக இருக்க முடியும்? இதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே Thula rasiயில் பிறந்த நண்பர்களுக்காக Sani peyarchi பலன்கள், Guru peyarchi பலன்கள் மற்றும் Rahu Ketu peyarchi பலன்கள் தனித்தனியாக பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். Thula rasiயில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் கால புருஷ தத்துவப்படி ஏழாம் வீடாக வர்றது உங்களுடைய ராசி. ஏழாம் வீடுங்கிறது நட்பு உறவை குறிக்கிறது. அப்ப எல்லா ராசியினரிடமும் எல்லா உயிரினங்களிடம் தோழமையுடன் பழகக்கூடியவர்கள், எல்லார்ட்டையுமே நட்புடன் தோழமை உணர்வுடன் பழகக்கூடியவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்திலும் இன்ப துன்பங்கள் மாறி மாறி தாங்க வரும். இப்ப உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டா அவர் உச்சமடைகிறது மீன ராசியில. அப்ப மீன ராசி அல்லது மீன லக்னத்துல பிறந்தவங்க, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்துல பிறந்தவங்க, மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்தவங்க அல்லது மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்க, இவங்க உங்களிடம் இரையாவாங்க. அவங்க நஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு லாபத்தினை கொடுப்பாங்க. உங்களுடைய வெற்றியில அவங்களுடைய உழைப்பும் உறுதுணையும் உதவியும் நிச்சயமா இருக்குங்க. இதுல மாற்று கருத்துங்கிறது கிடையாது. இந்த ராசியில அமையக்கூடிய உறவுகளையும் நட்புகளையும் அரவணைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்ததா யாரிடம் நீங்க இரையாவீங்க, யாரிடம் நீங்க தோத்து போவீங்க, நஷ்டப்படுவீங்க? சுக்கிர பகவானை பார்த்தோம்னா கன்னி ராசியில நீசமடைஞ்சிடுவாரு. அப்ப கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்துல பிறந்தவங்க, கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க மற்றும் இந்த ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க, இவங்க கிட்ட தோற்று போகவும் நஷ்டப்படவும் வாய்ப்பு ரொம்பவே இருக்குங்க. இவங்களை தவிர்க்க முடியாது உங்களால. இந்த ராசி மற்றும் லக்னத்துல பிறந்தவங்களுடைய தொடர்பு நட்பு ஏற்பட்டா அவங்களிடம் கொஞ்சம் கவனமாகவும் கருத்துடனும் இருக்கிறது ரொம்பவே அவசியங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஒருவன் லாபமடைய சிலர் நஷ்டமடையத்தாங்க வேண்டி இருக்கிறது. இது விதியாக இருக்கு, அதனை மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட விஷயம் இவங்களால நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கவனமா இருக்க வேண்டும். மற்றபடி பயம் தேவையில்லை. ஆக மொத்தம் துளாராசியில பிறந்த நீங்க மனதளவிலும் உடல் அளவிலும் எந்த விதமான பிரச்சனையும் கஷ்ட நஷ்டமும் இல்லாம இந்த ராசியினரால் கஷ்டப்படாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா காமாட்சி அம்பிகை, ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களுக்கு கரும்பு சாறு அபிஷேகம் அல்லது கரும்பு தோரணம் கட்டி வழிபாடு செய்யறது மிகுந்த நன்மையை தருங்க. சனிக்கிழமைகளில் இந்த கரும்பு சாறு அபிஷேகம் செய்தால் மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு ஏற்படும். அதே போல் இந்த நாட்டு சர்க்கரை, வெல்லம் இவற்றை எறும்பு புத்துகளுக்கு அருகே போட்டு எறும்புகளுக்கு உணவு படைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு நன்மைகள் பலவற்றையும் தேடித்தரும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.